காஷ்மீரில் நடக்கப்பட்ட அந்த படுகொலை, இருபத்தி நான்கு பேருடைய படுகொலை வந்து அது காஷ்மீர் தீவிரவாதிகளுடைய விஷயம்.
ம்.
நல்ல வார்த்தையை கேளுங்க.
ம்.
காஷ்மீரில் இருக்கக்கூடிய அங்கே வந்து அது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் செய்த வேலை.
ம்.
அதை ஏன் ஒரு மதத்தின் பெயரில் கொண்டு வரீங்க?
ஏன்? அப்போ modi அங்க போயிடணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பாக போயிருக்கணும். ஒரு தவறான ஆள் ஒரு தலைமையில் இருக்கும் பொழுது அந்த தலைமையை நீக்கின பிறகு அதுக்கு பிறகு நல்ல ஒருத்தரை போட்டால் கூட அந்த தவறான ஆள் நீக்கப்பட்ட ஆள் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு அடுத்த தலைமை நம்மை விட மோசமாக இருக்குங்கிறதுக்கு நிரூபிக்கிறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
அது அது நடக்கும். அதுதான் அதுதான் நடக்கும். அதுதான் நடந்து கொண்டிருக்கு. அது அண்ணாமலையால் ஒரு இதுவும் ஏற்படலை, ஒரு புழுக்கியும் நடக்கலை.
அண்ணாமலையால எந்த இதுவும் ஏற்படலைங்கிறீங்களா? நயினார்
அண்ணாமலை யாருங்க? என் தூசுங்க அந்த ஆளு. அண்ணாமலைக்கு எனக்கு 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 ஈக்குவலான ஆள் அவரு.
அண்ணாமலை.
ஐபிஎஸ் பிட்டடிச்சு யார் வேணால் பாஸ் பண்ணலாங்க. இது என்னங்க பெரிய விஷயம்? ஆறு வருஷம் ஒரு வீடியோ ரகசியமாக மறைஞ்சு நின்று ரெக்கார்ட் பண்ணதை நீ வேலையை விட்டு போறியா, நான் வேலையை விட்டு அனுப்பட்டுமான்னு கேட்குற சூழ்நிலையில் வேற வழி இல்லாத வேலையை விட்டு போன ஒரு ஆள் நான் ஐபிஎஸ் சர்வீஸ் சர்வீஸ் அப்படின்னா அசிங்கமாக இல்லை உங்களுக்கு?
வணக்கம் Wow Tamizhaa நண்பர்களே, பன்முக திறமைகளை கொண்ட திரு S ve Shekher அவர்களை தான் இன்று நாம் சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உங்களை.
ஆமாம், நான் இப்போது ரொம்ப இந்த ஒன் டு ஒன் பேட்டி கொடுக்கறது நிறுத்திட்டேன் கொஞ்ச நாள் ஆச்சு.
பிஸியாக இருக்கீங்க. ஏன்?
சும்மா வெட்டி பேச்சாக இருக்கு.
இல்லை, பேச்சு தானே உங்களுடைய பலம். பேச்சும் நகைச்சுவையும்.
இல்லை, எனக்கு நான் பேச வேணாம், அதுக்காக நான் ஊமையாக இருக்கேன். நான் பேசிட்டு தான் இருக்கேன். அதே சமயத்தில் மௌனம் ஒரு தான்லாம் இல்லை. எனக்கு எங்கே பேசணுமோ அங்கே பேசுகிறேன். இப்போது நேற்றுக்கு திருச்சி போனேன், மீட்டிங் பேசினேன். ஒரே சமயத்தில் அங்கே ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து இருக்கிற எல்லா எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளுடைய செலிப்ரேஷன் அங்கே பேசினேன்.
முதல்வருடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் இல்லையா? ம்.
அதில் அதை அதை தனியாக பேசினாலும் அதான் பேச போகிறோம்.
தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் விரும்பிய அண்ணாமலையை தூக்கணும், அப்போ தான் இந்த கட்சி உருப்பிடும், நல்ல காலம் வரும்னு சொன்னீங்க.
ம்
அண்ணாமலையை ரிமூவ் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு பிஜேபி நல்ல காலம் வந்துருச்சா? நயினார் நாகேந்திரன் வந்துட்டாரு.
எப்போதுமே ஒரு இடத்துல ஒரு தவறான ஆள் ஒரு தலைமையில் இருக்கும் பொழுது அந்த தலைமையை நீக்கின பிறகு அதுக்கு பிறகு நல்ல ஒருத்தரை போட்டால் கூட அந்த தவறான ஆள் நீக்கப்பட்ட ஆள் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு அடுத்த தலைமை நம்மை விட மோசமாக இருக்குங்கிறதுக்கு நிரூபிக்கிறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். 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 ம்.
அது அது நடக்கும். அதுதான் அதுதான் நடக்கும். அதுதான் நடந்து கொண்டிருக்கு.
ஸோ இன்னும் நல்ல காலம் பார்க்க இன்னும் காலம் ஆகுங்கிறீங்க.
தமிழ்நாட்டில் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நாலு சீட்டு வாங்கினது ஒரு அதிசயம்.
ம்.
அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் எப்போ அவங்க மதத்தை கையில் எடுத்துட்டாங்களோ அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பெரிய வாய்ப்பே கிடைக்காது.
ம். இல்லை, மதம்ங்கிறவங்க இன்னைக்கு இன்னைக்கு நேற்று கையில் எடுக்கலையா? அது மதம்ங்கிறத அவன் கையில் எடுத்து பல வருஷங்களா அதான்.
நான் தமிழ்நாடை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
தமிழ்நாட்டில் என்னவோ அதான்.
ம்.
மதத்தை யார் வேணால் கையில் எடுக்கலாம்.
ம்.
அது மதம்ங்கிறது ம யானைக்கு மதம் பிடிச்சா என்ன அப்படிங்கிறோம்ல, அதே தான் மனுஷனுக்கும் மதம் அளவுக்கு அதிகமாக பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை. அதுவும் எப்பப்பார் வந்து இந்து மதம்ங்கிறது நம்ம ம என் மதம் இந்து மதம். ஆனால் அதே சமயத்தில் என்னால் கிறிஸ்துவர்களையோ முஸ்லீம்களையோ என்னால் விரோதிச்சுக்கவோ இல்லை அவர்களை பற்றி தவறாக நினைக்கவோ எனக்கு மனசு இடம் கொடுக்காது. அது மாதிரி தான் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இந்துக்கள் இருக்காங்க.
சரி.
இந்து மதத்தினுடைய அடிப்படை தன்மையே சகிப்புத்தன்மை.
சரி.
அதை விட்டுட்டு ஏட்டிக்கு போட்டியா நான் பண்ணுறேன் நீ பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நீ பண்ணுறேன்னா சரியா வர. இப்போ காஷ்மீரில் பிரச்சனை நடந்தது.
ஒரு ஒரு சரி.
காஷ்மீரில் நடக்கப்பட்ட அந்த படுகொலை, இருபத்தி நான்கு பேருடைய படுகொலை வந்து அது காஷ்மீர் தீவிரவாதிகளுடைய விஷயம்.
ம்.
நல்ல வார்த்தையை கேளுங்க.
ம்.
காஷ்மீரில் இருக்கக்கூடிய அங்கே வந்து அது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் செய்த வேலை.
ம்.
அதை ஏன் ஒரு மதத்தின் பெயரில் கொண்டு வரீங்க?
ஏன் அவன் வந்து ஒவ்வொருத்தரும் ஹிந்துன்னு சொல்லி தானே செய்யறான்.
கொண்டு ஒரு நிமிஷம் ஒரு இரு ஒரு நிமிஷம் நீங்கள் போய் பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. அங்கே அதுக்கு பிறகு வந்தாங்கல்ல, தப்பிச்சு வந்த எத்தனை இந்துக்கள் சொல்கிறாங்க, அங்கே இருக்கிற முஸ்லீம்கள் தான் எங்களை காப்பாற்றினாங்க.
தப்பு.
அந்த குதிரை வண்டிக்காரர் இறந்து போனாரு, அந்த தீவிரவாதி சுட்ட போது அவனுடைய துப்பாக்கியை பிடுங்க போகும்போது தான் இவரை சுடுறாங்க. அப்போ காப்பாற்றினவனை உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது, ஆனால் பேரை கேட்டு சுட்டவனை மாத்திரம் சொல்வீங்கன்னா உங்கள் மனசில் ஒரு கெட்ட புத்தி இருக்குன்னு அர்த்தம்.
அதையும் அதையும் எல்லாரும் இல்லை, அதையும் சொல்றாங்க சேகர்.
இல்லை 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 நீங்கள் உங்கள் உங்கள் பாயிண்ட்டுக்கு நீங்கள் இன்டர்வியூ கொடுங்க, நான் என் பாயிண்ட்டு மட்டும்தான் என் பாயிண்ட் மட்டும்தான் இங்கே ரிஜிஸ்டர் ஆகணும், உங்கள் பாயிண்ட் இங்கே ரிஜிஸ்டர் ஆகக்கூடாது.
இல்லை, அதையும் சொல்றாங்க எல்லாரும்.
அதுக்கு சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தீவிரவாதத்தை தீவிரவாதமாக பாருங்கள். அதை ஏன் மதமாக பார்க்குறீங்க? பார்க்கக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது. அது சரியான விஷயம் அல்ல.
ஏய், பேட்டி கொடுத்தவங்களே சொல்றாங்கல்ல.
எத்தனை பேட்டி கொடுத்தவங்க ஒரு ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, பாக்கி என்ன எத்தனை பேர், அது மொத்தம் இருபத்தாறு பேர், எத்தனை பேர்? ஏன் நீங்களே இப்போ என்னென்னமோ பேசிக்கிறீங்க? பேசாதீங்க தயவு செஞ்சு. தயவு ஒரு ஒரு இடத்துல ஒரு துக்கம் நடந்து போச்சுன்னா உயிர் எல்லாருக்கும், இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் ஜெயின் எல்லாருக்கும் ஒரு உயிர் தான். உயிர் போயிடுச்சுன்னா அது டெட் பாடி. அப்போ ஏன் நீங்கள் வந்து அதை போய் அது அது வந்து Muslim dead body, Hindu dead body, ஏன் உங்களுக்கே அசிங்கமா இல்லையா?
சரி, அவன் கேட்டு கேட்டு அவன் கேட்டு கேட்டு தானே அடிச்சிருக்கான்
பணத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னு லோக்கலாக எவ்வளோ பாலிடிக்ஸ் பேசுகிறீங்க, ஏன் இதுவும் அப்படி தானே பேசுகிறீங்க?
சேகர். கேட்டு கேட்டு தானே அவன் அடிச்சிருக்கான்.
என்ன கேட்டு கேட்டா என்னமோ நீங்கள் வந்து துப்பாக்கி அவன் பக்கத்துலேயே நின்று அதை கேட்டு கேட்டு வந்து சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க.
அவன் வந்து நீ எல்லாமே அப்படிதானே.
ஏ எல்லாம் அப்படி இருக்குல்ல, அப்படி சொல்லக்கூடாதுங்க. அப்படி இருந்தால் வலது காதில் வாங்கி விட்டுடுங்க. சமாதானம் உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கும், ஒருத்தர் வேணும்னு சொன்னால் சில தவறுகள் இருந்தால் அதை ஒதுக்கிடணும். வேண்டான்னு சொன்னால் தவறுகளெல்லாம் பெருசாக்கி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எனக்கு அது விருப்பம் இல்லை.
எனக்கு எல்லாரும் ஒன்று தான், ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், இந்தியாவில் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் இந்தியன், தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் தமிழன், அவ்வளோதான்.
அப்போ modi அங்கே போயிடணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பாக போயிருக்கணும். ஏன் போன என்ன, போயிருக்கலாம். ஒரு பரவாயில்ல, செக்யூரிட்டி ரீசனுக்கும் போகல, அதோட அதுக்கு மேலே என்ன இருக்குது? modi போயிருக்கணும். நான் என்ன சுப்பிரமணிய சாமியா? modi ஏன் பீகாரில் போய் உட்காந்துருக்காரு, அவர் காஷ்மீர்லாம் போயிருக்கணும்ன்ட்டு நான் சொ நான் ஏன் சொல்லணும்? எனக்கு அவசியம் இல்லை. தவிர மோடியை விமர்சி இந்த சமயத்தில் மோடியை விமர்சனம் பண்ணுறது, modi ராஜினாமா பண்ணணும், அமித்ஷா ராஜினாமா, இதெல்லாம் இது தேச தேசத்தினுடைய பிரச்சனை.
ஏன்? ம்.
தேசத்தினுடைய பிரச்சனையை அந்த தேசத்தில் அதிகாரத்தில் உள்ளவர்கள் பார்த்து கொள்வார்கள். நம்ம தூண்டு கேமராவும் உளுண்டு மைக்கும் இருக்கிறதுனால வாய்க்கு வந்ததை நம்ம பேசணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பாகிஸ்தான், அது பாகிஸ்தானில் க பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாம் விடுவிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு நம்மளுடைய பிரதமரோ நினைச்சால் அது ரைட்டு.
ம். ம்.
ஆனால் நினச்ச உடனே இங்கே இங்கே உட்காந்துக்கின்னு சந்துக்குள்ளே உட்காந்துக்கின்னு பாரு அண்ணன் விடுவார் பாரு ஒரு குண்டு, அண்ணா ஒரு குண்டும் ஒன்றும் போட்டுற முடியாது யாரும். இன்டர்நேஷ்னல் வார் இது, வார் பார்டரை தாண்டி வந்துன்னா வார் அது. அந்த மாதிரி வாரை வந்து ஜஸ்ட் லைக் that எடுத்துட முடியாது முடியாது.
அண்ணாமலை மேல உங்களுக்கு என்ன அவ்வளோ தனிப்பட்ட கோபம்?
ரொம்ப அன்பு எனக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிறோம்.
இல்ல, நீங்க தனிப்பட்ட கோபத்தால நீங்க அண்ணாமலை எது செஞ்சாலும் திட்டுறீங்க. சொல்ல போனா அண்ணாமலையால் தான் தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டா நின்று இருக்கு. அதை வந்து அவங்க எதிரியை கூட ஒத்துப்பாங்க இல்லையா?
எட்டு பர்சன்ட் ஓட்டுன்னு எங்கேருந்து ப்ரூவ் பண்ணீங்க?
ஆமா.
பிஜேபி தனியாக நின்னுதா?
சரி, அண்ணாமலை
தயவு செஞ்சு ஒன்றுமே உங்களுக்கு அரசியலும் தெரியலன்னா தயவு செஞ்சு பேசாதீங்க. இது சும்மா அங்கே ஏற்கனவே இருக்கிற கூட்டணியில் யாருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்கோ அதுதான் கிடைச்சிருக்கு.
அண்ணாமலையால
அதில் எல்லாத்தையும் சுரண்டி சுரண்டி எனக்கு தான் வந்ததுன்னு சொன்னால் அது அண்ணாமலையால் ஒரு இதுவும் ஏற்படலை, ஒரு புழுக்கியும் நடக்கலை.
அண்ணாமலையால எந்த இதுவும் ஏற்படலைங்கிறீங்களா? அப்படி சொல்லலாமா?
சொல்லுவேன், அண்ணாமலையால் ஒரு புழுக்கையும் நடக்கலை. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லட்டுமா? அப்படி சொல்லலாமான்னா வேற மாதிரி சொல்லட்டுமா?
அதுவும் இல்லை,
ஒரு புழுக்கையும் அண்ணாமலையால் நடக்கவில்லை.
வன்மமாச்சியாச்சு நீங்க பேசுறது.
எனக்கு இல்லை வன்மமே, சிரிச்சு தானே சொல்கிறேன்.
சரி சரி, நயினார்
எனக்கு என்ன வன்மங்க? அண்ணாமலை யாருங்க? என் தூசுங்க அந்த ஆளு. அண்ணாமலைக்கு எனக்கு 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 ஈக்குவலான ஆள் அவரு.
அண்ணாமலை
ஐபிஎஸ் பிட்டடிச்சு யார் வேணால் பாஸ் பண்ணாங்க. இது என்னங்க பெரிய விஷயம்? ஆறு வருஷம் ஒரு வீடியோ ரகசியமாக மறைஞ்சு நின்று ரெக்கார்ட் பண்ணதை நீ வேலையை விட்டு போறியா, நான் வேலையை விட்டு அனுப்பட்டுமான்னு கேட்குற சூழ்நிலையில் வேற வழி இல்லாத வேலையை விட்டு போன ஒரு ஆள் நான் ஐபிஎஸ் சர்வீஸ் சர்வீஸ் அப்படின்னா அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? உங்களுக்கு அந்த பேக்ரவுண்ட் தெரியாதா? உங்களுக்கு நயினார் நாகேந்திரனை பிடிக்கல, நயினார் நாகேந்திரனை விட அண்ணாமலை சிறந்தவர்னு சொல்றதுக்கு இந்த இன்டர்வியூ எடுக்கிறீங்க இல்லையா?
நான் அப்படி சொல்லவே இல்லை. இல்லை, நயினார் நாகேந்திரன் என்னோட நல்ல நண்பர். அவரு எங்க வீட்டு கல்யாணத்துலாம் வந்திருக்காரு.
யாரு அது? எல்லாம் அதெல்லாம் வருவார்.
அதெல்லாம் சொல்லாதீங்க.
ஆனால் நீங்கள் எப்படி தானே இருப்பீங்க?
இல்ல, அவரை மேல இவ்வளவு கோவப்படுறீங்களேன்னு நான் கேட்டேன், அவ்வளவுதான்.
ஓ, நான் எப்போ இதோ இதோ கேமராமேன் ரெண்டு பேர் இருக்காங்க, நான் எங்கே கோவப்பட்டேன்? ஒரு கோபம் கிடையாதுங்க.
சரி, நீங்க என்ன சொல்றீங்க? திமுக வந்து மத நம்பிக்கையில நீங்க தலையிட்டதுல அது தீக்க தான் செய்யுதுங்கிறீங்க.
ஆமாம்,
எப்படி முழு பூஷிக்காவை நீங்க சோத்துல மறைக்கிறீங்க? எனக்கு புரியல.
என்ன என்ன மொழி உங்களுக்கு தீக்காங்கிறது என்ன?
ஏன் சார் திராவிட?
திராவிட கழகம்.
ஆமா சார், சார் திமு ஏன் சார் இப்
திராவிட கழகம் என்பது இறை இறை நன்மைக்கு எதிரானது. அதுவும் இந்து மதத்துக்கு மட்டும்தான் எதிர். பாக்கியெல்லாம் அப்படி நவத்வாரத்தையும் பொத்திக்கின்னு கம்முன்னு இருப்பாங்க.
சரி, அது அதிலே சரி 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 சொல்லுங்க.
இருங்க, என்ன கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க நீங்க. ஆனால் திமுகல ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
சரி
ரெண்டாயிரத்தி நாலு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க.
சரி. ம்.
என்ன இந்து மதத்துக்கு எதிராக பண்ணிட்டாங்க?
ஏன் சார் இப்போ ஒரு பதவி வந்து இப்போ பொன்முடி வெளில வந்தது காரணமே என்ன?
என்ன
பொன்முடி வெளியில வந்தது காரணம் என்ன?
பொன்முடி ஏன் கட்சியிலேருந்து பதவி இறக்கம் பண்ணாங்க? அதுக்காக அவர் தவறா பேசினா தானே பண்ணாங்க.
ஆமா, அப்படி பேசலாமா?
அப்புறம் நீங்க திராவிட கழகமாக இருந்தால் பண்ணியிருக்க மாட்டேன். திராவிட கழகம் மீட்டிங்க்கு யாரு போய் பேசுறாங்களோ அவர்கள் வாயில தான் இப்படி தப்பா வருது.
அந்த தைரியம் எப்படி பொன்முடிக்கு வந்து இந்த மாதிரிலாம் சைவம் வைணவத்தை பத்திலாம் வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் கூட எப்படி அவருக்கு அந்த தைரியம் வந்தது? தப்பு தானே அது. ராஜா என்ன சொன்னாரு? ராஜா தானே சொன்னாரு திமு.
நான் என்ன பேசினேன் பார்த்தீங்களா முந்தானத்துக்கு மீட்டிங்ல, ஆளுக்கு என்ன க எந்த க கயிறு வேணுமோ கட்டிக்கங்க, நமக்கு நம்பிக்கை என்பது சில பேருக்கு மூட நம்பிக்கையா இருக்கும், சில பேருக்கு மூட நம்பிக்கை.
அப்ப ராஜா
ஆமாம் சார், நான் ஏற்றுக்க மாட்டேன், எதிர்க்கிறேன் சார்.
அந்த ராஜாவை நீங்க எதிர்க்கிறீங்களா அப்படின்னா?
என்னுடைய கருத்துக்கு இல்லாத கருத்துக்கு மாற்று கருத்து தான். எனக்கு என்ன இருக்கு, நான் ஒன்றும் திமுக உறுப்பினர் கிடையாது.
இங்க
நீங்க உங்களுக்கு அந்த அடிப்படையே புரியாம என்ன பேசுறீங்க?
இல்ல, நீங்க திமுக மேல ரொம்ப பாசத்தோட பேசுறீங்க
நான் பாசத்தோட தான் இருப்பேன். கலைஞர் கலைஞர் மே மேல பாசத்தோடு இருந்தால் நான் கலைஞர்கிட்ட பாசத்தோடு இருந்தேன். ஸ்டாலின் அவர்கள் இன்றைய முதல்வர் என்கிட்ட பாசத்தோடு இருக்கார், நான் பாசத்தோடு இருப்பேன்.
சார்.
அவர் என்னுடைய நாடகத்துக்கு வந்தார், அவர் என்னை பிரச்சாரத்தை கூப்பிட்டா நான் போய் பிரச்சாரம் பண்ணுவேன். இப்போ என்னன்றீங்க நீங்க?
சேகர்? நான் சொல்றது வேற, நீங்க பேசுறது வேற.
நீங்க சொ நான் சொல்றது நீ சொல்றது, நான் என்ன சொல்ற, இது என்னோட இன்டர்வியூ தான்.
சரி, இல்லை இல்லை
சந்திரசேகர் இன்டர்வியூன்னு வரப்போறது இல்லை, எஸ் வி sekar interview தான் வரப்போகுது. அப்போ என் கருத்தை போடுங்க.
சேகர், ஒரு தனிப்பட்ட இப்ப நீங்களும் நானும் நண்பராக இருக்கலாம், அதே மாதிரி நீங்களும் கலைஞரும் நல்ல நண்பர்கள், நான் இல்லைன்னு சொல்லல. நீங்களும் ஸ்டாலின் நல்ல,
இல்லை, நீங்களும் நானும் நண்பருக்கும், நானும் கலைஞர் நண்பருக்கும் ஒன்றா.
அது ரெண்டு வேற வேற, அது வேற. சரி, ஓகே, யாரும் மறுக்கவே இல்லையே.
ஆமாம், ஆ சார், ஆ ஆ சரி.
நான் நீங்களும் கலைஞரும் நல்ல நண்பர்கள், நீங்களும் ஸ்டாலின் நல்ல நண்பர்கள், திமுகல பல பேர் நண்பர்கள் இருக்காங்க. நீங்க சொன்னா செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு
என்னத்தையும் செஞ்சு கொடுக்கணும்? நான் என்ன செஞ்சு என்ன சொன்னேன்? நான் என்ன என்ன செஞ்சு கொடுக்கணும்?
நீங்களே சொன்னீங்க, நீங்களே சொன்னீங்களே, நான் நானே டைரக்டா எம்எல்ஏ வந்தா என்ன, நான் அன்பில் பொய்யா
என்ன யாருக்காவது உதவிதோ, யாரோ ஒருத்தர் சத்துணவு கூடத்தில் கேட்டிருக்காங்க, அது கொடுப்பேன். செஞ்சு கொடுத்தா உண்டு, இல்லைன்னா இல்லை.
அதான் செஞ்சு கொடுப்பாங்க.
இதுக்கு நான் காசு வாங்கினாதான் பிரச்சனை.
இல்ல இல்ல அதெல்லாம்
அது இல்லாத வரைக்கும் தகுதி அடிப்படையில் யாருக்கு உண்டோ அவங்க செஞ்சு கொடுக்க போகிறாங்க.
இல்ல சார், தனிப்பட்ட ந நட்புங்கிறது வேற.
என்ன இருக்கு?
அதுக்காக ஒரு கட்சியை ஆதரிக்க முடியுமா? சித்தாந்தங்கிறது முக்கியம் இல்லையா உங்களுக்கு? அந்த கட்சியோட கொள்கைகள்லாம் முக்கியம் இல்லையா?
என்ன கொள்கை?
திமுக வந்து ஐம்பது வருஷமாக இந்து மத எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு,
என்ன சொல்றது? என்ன இந்து மத எதிர்ப்புங்கிறதால முட்டாள்தனம். திமுக இந்து மத எதிர்ப்பு என்ன கிடையாது.
அதுல தானே வளர்ந்தது அது. பார்ப்பன எதிர்ப்பு, பூணல் அறுப்பு.
உங்க தாத்தாவுடைய தாத்தாவுடைய தாத்தா ஏதாவது தப்பு பண்ணிருக்கலாம், அதை நான் இப்போ சொல்லி உங்களை பனிஷ் பண்ண முடியுமா?
ஏ
இன்னைக்கு என்ன அதை பேசுங்க.
ஏன் சார் உங்க நண்பர் கலைஞர் செய்யாத விஷயமா சொல்லுங்க?
இன்னைக்கு என்ன செஞ்ச?
எவ்வளவு தூரம் இந்து மதத்தை கிண்டல் அடிச்சிருக்காரு.
எனக்கு அவங்களை பிடிச்சிருக்கு சார், அதனால தவறு செஞ்சா எனக்கு பிடிக்க, அதை பட எனக்கு கண்ணில் படாது.
இல்லை இல்ல, நீங்க விரும்புற ஆன் ஆன்மீகத்தை அவர் அவ்வளவு கிண்டல் அடிச்சிருக்காரு.
அப்படியா? இருக்கட்டும். அதனால ஆன்மீகம் கெட்டு போச்சா?
அவரு ஆன்மீகம் கெட்டு போல.
அப்புறம் நீங்க என்ன ஆன்மீகத்துக்கு பெரிய வக்காலத்து?
நீ நீ
உங்களை யாராவது hereby I authorise to speak for ஆன்மீகம் அப்படின்னு ஏதாவது மேலேருந்து லெட்டர் வந்திருக்கா உங்களுக்கு?
our நீங்க எதுல ரொம்ப நீங்க எதுல பற்றுடையரா இருக்கிற அந்த ஹிந்துவே ஒரு திருடன்னு ஒரு தடவை ஒரு பொழிப்புரை கொடுத்தாரு அவரு.
நீங்க ஏன் குதிக்கிறீங்க?
ஒரு தடவை கொடுத்தாரு அவரு.
சரி சரி.
இல்ல இந்த மாதிரி திமுகவும் நீங்க தி சார் திமுக சார்
பிரகலாதன் கதை தெரியுமா? பிரகலாதன் பிரகலாதன் நரசிம்மர் அந்த இது தெரியுமா? சொல்லுங்க, என்ன சொன்னார்?
சொல் சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன எங்கடா இருக்கான் அவன் கடவுள், எங்கடா இருக்கான் அப்படின்னாரு.
ம்.
அப்போ அவங்கெல்லாம் வைத்து பேசல. இந்து மதம் ஒன்றுதான் விமர்சனத்துக்கு உட்பட்டது, அதற்குண்டான பதிலும் உடையது.
ஆமா, தூணிலும் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொன்னான்.
புரியுதா? எல்லாத்துலேயும் இருப்பான்னு நிரூபிக்கப்பட்டது.
ஆமா ஆமா.
ஒவ்வொருத்தருக்கும் நிரூபிக்கப்படும், அந்த இடத்துல நிரூபிக்கப்படும். நீ ஏன் குதிக்கிறிய நடுவில்?
சரி, திமுகவுக்கு நிரூபிக்கப்படுங்கிறீங்க. இப்ப
திமுக சொல்றவங்க அது ஏன் திமுகங்கிற கட்சி பேசுதா? இல்லையே, தனித்தனியா சார்.
திமுக காரங்க தானே பேசுறாங்க, ராஜாலேருந்து பொன்முடியிலேருந்து மற்றவர்கள்.
உங்களுக்கு நீங்கள் ஆயிரம் பேசினாலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் டிஎம்கே தான் வரும், அவ்வளோதான். அப்புறம் பேசுங்க, அவ்வளோதான்.
சரி, இல்ல அது வேற சார்.
இது அது வேற இல்லை, அதுதான். ஏன்னா தமிழ்நாட்டில் உங்கள் விசியோட ஒரே ஒரு ஓட்டை வச்சு தீர்மானிக்க போகிறது கிடையாது. நீங்கள் ஒரு துரும்பு கூட கிடையாது. புரியுதா? யாருக்கு யா நலத்திட்டங்கள் போய் சேருதோ, யார் பலனடைகிறாங்களோ அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்காங்க.
சரி,
புரியுதா? அதைத்தான் பார்ப்பாங்க. புரியுது? கோயில் உங்களுக்கு கோயில் சாமி இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் பாயிண்ட் not one percent கூட கிடையாது. என்ன அவங்களால திமுகக்கே பிரயோஜனம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கள வச்சு திமுகவை பேசுறது சரியில்லை.
இல்ல இவ்வளோ இல்ல நீ நீங்க இவ்வளோ வந்து ரிலீஜியஸான பர்சன், எனக்கு நல்லா தெரியும் உங்களை.
நான் இன்னைக்கும் ரிலீஜியன் தான். நேற்றுக்கு கூட நான் என்ன விபூதி அழிச்சிட்டு போனேன்னா ஏன்
இவ்வளோ ரிலீஜியஸா இருந்துட்டு அதெல்லாம் இல்லை, இவ்வளோ ரிலீஜியஸா இருந்த ஒருத்தர் வந்து திமுக மேடையில் நின்றுட்டு அவங்களுக்கு அவ்வளோ விசுவாசமா பேசுறது
ஆ ஏங்க திராவிட கழகம் பெரியார் தெருவில் நான் ட்ராமா போட்டேன். அப்போது எயிட்டி ஃபோரில் மகாபாரதத்தில் மகாத்தா ட்ராமா போடுறேன். போடும்போது சொல்கிறேன், கடவுள் இருக்கவே இருக்கிறார் இருக்கிறார், நீங்கள் நம்புறீங்களாம? நம்புறேன்பா. நம்பலைன்னா நீங்கள் ஒரு முட்டாள், காட்டு மிராண்டி அப்படிம்பேன். நாடகம் முடிஞ்சு வெளில வந்தோடனே என்னை சூழ்ந்துக்கினாங்க. எப்படி சார் நீங்கள் பெரியார் தெருவில் வந்து இந்த டைலாக் பேசலான்னா? வாடகை வாங்கிட்டீங்களா, என் ட்ராமா என் ட்ராமாவில் என்ன டைலாக் உண்டோ அதை பேசுவேன். என் ட்ராமா இதுதான், நீங்கள் வேணால் அடுத்த தடவை ஹால் கொடுக்காதீங்க, சரியா போச்சு. அப்படிப்பட்டவன் நான், புரியுதா? நான் போகிற இடத்துலலாம் அந்த கலரை மாற்றிக்கின்னு அந்த மாதிரி இருக்கிற ஆள்லாம் கிடையாதுண்ணா. சவுதியில் ஒரு தடவை என்னை கூப்பிட்டாங்க, இந்த பிள்ளையார் இந்த விபூதி இதெல்லாம் விட வர முடியாதுன்னாங்க. எனக்கு சவுதியே வேணான்ட்டேன், அவ்வளோதானே. சவுதியில் இருக்கிற நம்மளோட வீடியோ காலில் பேசிட்டு போகிறேன். அதுக்காக சவுதி இப்படி பண்ணுதேன்னு நான் கத்தவே மாட்டேன். ஏனென்றால் அந்த தேசத்தினுடைய அவங்களுடைய இறையாண்மை அவங்களுக்கு கிடையாதுன்னா கிடையாது. அந்த இடத்துக்கு நம்ம போகாத இருக்கிறது நல்லது.
இல்லை. சரி சார், உங்களுடைய நம்பிக்கைக்கு துளியோட ஒட்டாத கட்சியில போய் விசுவாசமா இருக்கீங்களேன்னு நான் கேட்கிறேன்.
நீங்கள் திருப்பி அடுத்த கேள்வி போங்க பாஸ். ரொம்ப நான் விசுவாசங்கிறதே இல்லையே. நான் யாருக்குமே விசுவாசம் கிடையாது. நான் நேர்மையானவன், விசுவாசி கிடையாது.
ம்.
விசுவாசின்னா பத்து ரூபா கொடுத்தா அவனை வெட்டுவான், இருபது ரூபா கொடுத்தா இவனை வெட்டுவான். அவன் நான் இல்லை.
அவர் சொல்லிட்டாரு, நான் உன்னுடைய நாடகத்துக்கு வந்திருக்கேன், அந்த விழாவுக்கு வந்துட்டேன், நீ என்னுடைய பிரச்சாரத்தை பண்ணணும்னு அவர் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டாரு, நான் பண்ண போறேன்னு நீங்களும் சொல்லிட்டீங்க.
ஆமாம், அதில் என்ன விசுவாசம் சொல்லுங்க?
ம். அதுதான் நான் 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 நான்
இந்த விசுவாசத்தை நீங்கள் சொன்ன விசுவாசங்கிற உளறலுக்கு கரெக்டான அர்த்தம் சொல்லுங்க.
அதான் சார், உன்னுடைய நாடகத்துக்கு உங்களுடைய சாரி உங்களுடைய நாடகத்துக்கு ஐம்பது வருஷம் வந்திருக்கேன்.
பரவாயில்லைங்க, கிடையாது, அப்படி சொல்லலை. அதையே நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கல.
சொல்லுங்க.
அவர் சொன்னார், சேகர் எனக்கு வந்து ரிக்வஸ்ட் கூட பண்ணல, என்னை கண்டிப்பாக ஒரு கட்டளையிட்டார், நான் வந்து பண்ணுறேன். ஏன்னா தனிப்பட்ட முறையில் இது வரைக்கும் நான் எந்த நிகழ்ச்சியும் போகல, நான் வந்திருக்கேன், இது எனக்கு பெருமையாக இருக்குது.
சரி சரி.
சேகர் இன்றைக்கி எந்த கட்சியில் இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் அவர் எங்கே இருந்தாலும் என்றைக்கும் ஏ நம்ம ஆள், என்னுடைய நண்பர், குடும்ப நண்பர் மாதிரி எல்லாம் அப்படி தான் பேசினேன்.
ம்.
அவர் அடித்தள இதயத்தினுடைய அடித்தளத்திலேருந்து உணர் உணர்வுபூர்வம் பேசினார்.
பேசுறாரு. ஆமா.
அப்போ நான் இருபது இருபத்தாறு போது அவர்கிட்ட நான் ஒன்று சொல்லுவேன், செய்யணும்னா. நான் அப்போ கூட நான் சொன்னேன், சார் என்னால் இனிமேல் எந்த கட்சியிலையும் சேர முடியாது. ஸ்டேஜில் பேசும்போது சொன்னேன், எனக்கு எழுபத்தஞ்சு வயசாச்சு, என்னை விட்டுருங்க, ஆனால் உங்களோட நீங்கள் பிரச்சாரத்துக்கு போக சொன்னால் நான் கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்க போகிறேன். ஆனால் அதே சமயத்தில் கட்சிக்கு வேணுமா என் பையனை கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க அப்படின்னு. அவ்வளோதான்.
சரி, அது கொடுத்து வாங்குறது தானே அது.
என்ன கொடுத்து வாங்குறது?
உன்னுடைய நாடகம், உங்களுடைய நாடகத்துக்கு நான் வரேன், பதிலுக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க அப்படிங்கிறது
பதிலுக்கு போட்டு அவர் ட்ராமா போடுறது போகணும். அப்புறம் அது என்ன அதான் கொடுத்து வாங்குறது? ஏன் என்ன பேசுறீங்க?
இல்ல. பதிலுக்கு என்னுடைய பிரச்சாரத்துக்கு, அதாவது திமுகவுடைய பிராமணர்கள் இழுக்கிறதுக்கு உங்களை பயன்படுத்துறாரு அவரு.
ஏன் பிராமணர்கள் இன்னைக்கு திமுக இல்லையா? எத்தனை பிராமணர்கள் திமுக இருக்காங்க தெரியுமா?
எனக்கு தெரியாது, சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
தெரியாதுல்ல. நான் நான் ஏன் உங்க பேர் சொன்னா புரிஞ்சிருமா?
ஹை ஹை ப்ரொஃபைல் உள்ளவங்கன்னா ஒரு சில பேர் இருப்பாங்க.
இருந்த போறதா உங்களுக்கு என்ன வேணும்? இன்னைக்கு அண்ணாமலை ஒரு பிராமணன் கூட இல்லாத பிஜேபியிலேருந்து ஒழிச்சு எடுத்துட்டாரு, அது தெரியுமா உங்களுக்கு?
அதை மட்டும் இப்படி நீங்க வந்து ஆதாரம் இல்லாம சொல்றீங்க
ஒழிச்சு எடுத்து ஆதாரம் ஆதாரம் தான். அந்த இடத்துல அவரும் கேசவ நாயகமும் சேர்ந்து பண்ணினாங்க. ஒரு எந்த பதவியில் இருக்காங்க ஒரு பிராமணன் சொல்ல சொல்ல?
சார். ஏற்கனவே இருந்தாங்க, அவங்க வெவ்வேறு பரீட்சார்த்தம் பண்ணி பாக்குறாங்க சார்.
நீங்க ஏங்க கேசவ நாயகம் மாதிரி நீங்க ஏங்க பிஜேபி சார்பாக பேசுறீங்க? எல்லாமே நீங்க கேசவ நாயகம் மாதிரியா? இல்லை இல்லை கேட்க இல்லை அதெல்லாம் இல்லை எல்லாமே அப்படின்னா நான் ஒன்றுமே
இல்ல சேகர், நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன விட நீங்க என்ன சேகர், உங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. நீங்க என்ன வேணா என்ன கிண்டல் பண்ணலாம். நான் என்ன சொல்றேன், ஏற்க
கிண்டலே இல்லை பாஸ். நீங்க நீங்க ஏன் தொசுக்கு தொசுக்குன்னு பிஜேபின்னு துள்ளி குதிச்சு ஓடி வரீங்க?
அப்படி இல்லை சேகர். இப்ப இல கணேசன் போன்றவரெல்லாம் பிஜேபியில இருந்திருக்காங்க.
இப்போ இல்லையா?
அவ அவங்கெல்லாம் இப்ப எல்லாம் அவங்க கவர்னர் ஆகிட்டாங்க.
கவர்னர் ஆயிட்டாங்க. ஆமாம், கவுன்சிலரில் ஏதாவது தோத்துட்டாங்கன்னா அவங்க கவர்னர் ஆக்கிடுவாங்க.
இப்ப அவங்க மாற்று ஏற்பாடு பண்ணி பாக்குறாங்க சார். அவங்க மாற்று
அது ஒன்று தான் பிஜேபியில் மிகப்பெரிய ஒரு விஷயம். நீங்கள் கவுன்சிலராக இருக்கீங்க, எலெக்ஷன் இருக்கீங்க, தோத்துட்டீங்க, சரி போ அவனுக்கு ஒரு பீகார் பார்சல் பண்ணு, இது அந்த அந்த ஒரு கவர்னர் பார்சல் பண்ணு, அப்படித்தான்.
சரி, இப்போ ஒரு மாற்று ஏற்பாடு நான் பிராமின்ஸை போட்டு தலைமையில என்ன ஆகுதுன்னு பாக்குறாங்க.
ஏன் நீங்கள் நான் நான் பிராமின்ஸ் இங்கே நான் பிராமின்ஸ் வந்தது? நான் ஏங்க இதே பிஜேபி இளையராஜாக்கு எம்பி சீட்டு கொடுத்தபோது என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க?
நீங்க தானே இப்ப சொன்னீங்க.
ஒரு தலித்துக்கு கொடுக்குறேன் நாங்கள்.
சொல்லுங்க.
நான் இங்கேருந்து சத்தம் போட்டேன் ஃபோன் பண்ணி, என்ன தலி இளையராஜா போன்ற ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு இசை ஞானிக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்கிறத விட்டுட்டு ஜாதி பேரை சொல்லி தலித்துக்கு கொடுத்தேன்னு சொல்கிறீங்க அப்படின்னா மாற்றினாங்க உடனே அந்த லெட்டரை பாருங்க நீங்கள்.
ம். சரி,
அப்புறம் நான் எனக்கு அந்த பார்வை கிடையாது, உங்கள் மனசுக்குள்ளே தான் அது இருக்குது வன்மம்.
நான் சேகர் செய்யறது இருங்க இருங்க நான் சேகர் செய்யறதெல்லாம் தப்புன்னு சொல்லவே இல்லையே. சில விஷயங்கள்ல உங்க பார்வை அப்படிதான் சொல்றேன்.
நீங்கள் நீங்கள் என்ன ரைட்டுன்னு சொல்லணும்னு நான் கேட்கவே இல்லையே,
நான் அப்படி இல்லை, நான் வந்து அப்படி சொல்லவே இல்லை. இந்த விஷயத்தை அது நீங்க சொல்ற நீங்க சொல்ற அப்படிலாம் சொல்லாதீங்க.
நானும் சொல்லவே இல்லை. இப்படியே சொல்லிட்டு இன்னும் ஏழு நிமிஷம் தான் இருக்கு. அப்படிதான்
நீங்க நீங்க சொல்ற இளையராஜாவே modi தான் மிகச்சிறந்த தலைவர். அது மாதிரி ஒரு தலைவரை நான் பார்த்தது இல்லைங்க.
அது இளையராஜா கருத்து சார். எனக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருப்பாரு, எனக்கு வந்து இப்போ இப்போ அனிருத் மியூசிக் தான் பிடிக்கும். அதனால இளையராஜா வந்து அவருடைய ஸ்டாண்டர்ட் குறைஞ்சிட போகுதா? என்னுடைய மனைவியோடைய தாத்தா தான் ஜி ராமநாதன். இன்றைக்கும் ஜி ராமநாதன் மாதிரி தமிழில் மியூசிக் போடுறவங்க யாரும் கிடையாதுன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அதுக்காக இளையராஜா குறைஞ்சிட்டு போகிறாரா? கிடையாது. நீங்கள் ஏன் கம்பேர் பண்ணிக்கிறீங்க? உங்களோட அஞ்சு விரலும் ஒரே சைஸாக இருக்கா? இல்லை இல்லை.
இது பழைய டயலாக் இது.
சரி, என்னோட அஞ்சு விரலும் ஒரே சைஸாக இருக்கா?
சரி சார் சொல்லுங்க. ம்.
எல்லா டைலாகும் ஒன்று தான், மாற்றி மாற்றி பேசுகிற வாய்கள் தான் வேறு.
சரி, இன்னைக்கும் நீங்க மோடி
வயலாறுன்னு ஒரு பெரிய இவர் ஒன்று மலையாளத்தில் அவர் சொல்லியிருக்கார், உலகத்தில் எல்லா வார்த்தைகளும் ஏற்கனவே பேசப்பட்டு விட்டது, பேசுகின்ற வாய்கள் தான் வேற வேறன்னார். கண்ணே, நான் உன்னை கைவிட மாட்டேன், காலம் பூரா வச்சு காப்பாற்றுவேன். எத்தனை படத்தில் எத்தனை டைலாக் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தா அடுத்த வாரமே கோர்ட்டில் போய் நிற்கலாம் டைவர்ஸுக்கு. அது மாதிரி தான்.
இன்றைக்கு உங்களுக்கு மோடியோட ஆதரவு நிலை உண்டா? இப்ப சமீபத்தில் திருச்சி கூட்டத்தில் மோடியை நீங்க கொஞ்சம் விமர்சனம் பண்ணிருக்கீங்க.
மோடியை வந்து என்னுடைய நண்பராக பார்ப்பேன். ஆனால் மோடியை வந்து அவரை அவரால் என்னால் modi என்ன பண்ணினாலும், அவர் திருக்குறள் புக்கு பேசினாலும் திருக்குறள் படித்தாலும் எனக்கு தமிழ் தான் உசுருன்னு சொன்னாலும் தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிக்க முடியாது.
இல்ல தமிழ்நாட்டுல ம் ம் அப்படி ஒரு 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 குஜராத்தி வந்து நம்முடைய திருக்குறள் படி பேசுறாரு. மத்த அது
படிச்சுட்டு போட்டோமே. நான் முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்னு திருக்குறள் படிக்க சொல்லுங்க.
அது வந்து ஒரு அது அது ஒரு சேகருக்கு பெருமை இல்லையா தமிழ்?
குஜராத்தி படித்து எனக்கு பெருமை கிடையாதுங்க. எனக்கு எனக்கு பெருமை, எனக்கு என்ன திருவள்ளுவருடைய பேரனா?
நீ திமுக மேடையில வந்து அப்படி அவங்க இல்ல சேகர்,
திருவள்ளுவர் நீ படித்தா படி, படிக்காத போ, எனக்கு என்ன
திமுக மேடையில கைத்தட்டு வாங்கணும்ட்டு அதையும் நீங்க விமர்சனம் பண்ணீங்க. ஒரு தமிழ் நம்ம
என்ன பண்ண? நான் எந்த மேடைக்கு போனாலும் நான் என் பேச்சு சிறப்பாக இருக்கணும்னு நான் பேசுவேன். அதை பற்றி நீங்கள் எப்படி கேட்க முடியும்?
இல்ல நீங்க பேசுறத வந்து உண்மைக்கு மாறா பேசக்கூடாதுல்ல.
உண்மைக்கு மாறுன்னு எப்படி நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
ஆமா, அந்த மேடையில கைத்தட்டு வாங்குறதானே பேசுறீங்க.
என்ன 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 சொன்னேன் சொல்லுங்க.
இல்ல modi modi வந்து த திரு திருக்குறளை பேசினாலும் எது பேசினாலும் இங்க வேலைக்காகாதுங்கிறீங்க நீங்க.
நான் என்ன சொன்னேன் சொல்லுங்க. அவ்வளோதான். இப்போ இப்போ அதுதானே சொன்னேன். அவர் திருக்குறளை பேசினாலும் திருஞான சம்பந்தர் பேசினாலும் ஞானப்பால் குடித்தாலும் இங்கே போனி ஆகாது.
இல்ல நம்ம ஏன் இல்ல ஏற்க வேண்டியதே நம்ம மறுக்கலாமான்னு சொல்றோம். ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் நம்ம மொழியை பத்தி பேசுறாருன்னா அதை ஏத்துக்கணும் இல்ல அவரை.
நீங்கள் படித்தவரா இல்லையான்னு எனக்கு தெரியல.
சரி, அது தெரியல எனக்கு தெரியல.
ஆனால் ஒரு ஓட்டை எப்படி போடுவீங்கன்னு எனக்கு புரியல.
சரி,
ஒருத்தர் அவர் திருக்குறள் படிச்சு அண்ணே போடுறா ஓட்டு, இவர் வந்து கம்பராமாயணம் பட போடுறா ஓட்டு இப்படியா சொல்லுவீங்க.
இல்ல அதுக்கு இல்ல அதுக்காக ஓட்டு போடணும்னு நான் சொல்லல சார்.
ஏ அப்புறம் என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு? கொடுக்க வேண்டியது கொடுக்கல. ஸ்போர்ட்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட இங்கே அறநூறு கோடி கொடுக்குறாரு. குஜராத்தில் ஒரு மெடல் கூட வாங்கலை. தமிழ்நாட்டுக்கு முப்பது கோடி ரூபா கொடுக்குறாங்க. முப்பது இத்தனை மெடல் வாங்குது. அப்போ ஒரு பாரபட்சம் என்றைக்குமே வடநாட்டுக்காரர்களுக்கு தென்னாடுன்னா ஒரு பாரபட்சம் தான். அது modi உள்பட எல்லாருக்கும் தான். மூன்று பாஷை பேசணும்னு சொல்லி தானே வந்தாருங்க அமித்ஷா.
ஆமா ஆமா,
கடைசியில் கேட்டால் அவருக்கு இந்தியை தவிர வேற எதுவுமே தெரியல.
அவர் இங்கிலீஷ் பேச வேணாம்னு நினைக்கலாம், இங்கிலீஷ் பேசுவார் அவரு.
ஆ நாங்கள் கூட தான் ஹிந்தி பேசணும்னு நினைக்கிறோம், வரல, என்ன பண்ணுறது?
அது modi வந்து நூத்தம்பது பாஷை பேசுவாரான்னு கேட்குறீங்க, அது என்ன கேள்வி அது?
ஆமாங்க, ஒவ்வொரு வடநாட்டுக்கு போனால் ஹிந்தி உபயோகமாக இருக்கும். அவருக்கு தான் நூற்றம்பது நாளுக்கு போனார், நூற்றம்பது பாஷை கற்றுக்கினா போனார். போகிற இடத்துல ஒரு டிரான்ஸ்லேட்டர். இன்றைக்கி ஜப்பனீஸில் பேசணுமா உங்களோட? நான் தமிழில் பேசினா உடனே அது ஜப்பனீஸில் பேசும் இந்த ஃபோனு, அவ்வளோதானே.
அது உண்மை இல்ல
அதுக்கப்புறம் என்ன நீ என்ன கற்றுக்கிறது? என் என் பொ என்னோடய ஒய்ஃப் இப்போ பன்னெண்டு நாளைக்கு இதுக்கு போய் துபாய் இது ஜப்பான் போயிட்டு வந்தாங்க. இங்கே ஜாப்பனீஸ் கற்றுக்கிட்டா போனாங்க. நம்ம
சேகர், இளம் வயதிலேயே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மொழிகளை கற்றுக்கொள்வது நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அது தப்பா? அது இளம் வயதிலே
கற்றுக்கொள்வதே நல்லதுங்கிறது நானும் மறு யாருமே மறுக்கலை.
ஏன்னா சின்ன தலையில ஏறாது அப்புறம்.
ஆனால் நீ இதை படிச்சே ஆகணுங்கிறீங்களே, அப்போ எல்லாமே திணிப்பு தான்.
அது எப்படி ஒரு அப்பா அம்மா வந்து உங்களுக்கு நல்லது சொன்னா திணிப்புன்னு சொல்வீங்களா நீங்க?
ஏங்க எங்க அப்பா எந்த அப்பா அம்மா நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க?
நல்ல விஷயங்களை சா மருந்து மருந்து சாப்பிட்டா மருந்து சாப்பிடக்கூடாது கசக்குன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி நிறைய மொழிகளை கற்றுக்கொள்கிறாங்க, நிறைய மொழிகளை கற்றுக்கொள்கிறாங்க.
எங்க ஏங்க நானே சொல்லியிருக்கேங்க, நிறைய மொழி நாலு பாஷை கற்றுட்டு நீ ரயிலில் போனால் உன்னோட துணைக்கு நாலு பேர் வர மாதிரின்னு அர்த்தம். ஆனால் சாய்பாபா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஒம்பது மொழியில் பொய் பேசுவதை விட ஒரே மொழியில் உண்மை பேசுபவன் சிறந்தவன் சொல்லியிருக்காரு.
ம், அந்த கான்டெக்ஸ்ட் வேற.
உங்ககிட்ட சொல்லிட்டு போனாரா?
இல்ல இல்ல
விசி நான் சொல்கிறேன், யாராவது சேகர் கேட்டால் சொல்லுன்னு உங்ககிட்ட சொன்னாரா?
இல்ல இல்ல நம்ம அந்த காண
நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது அப்படி, நான் புரிஞ்சுக்கிட்டது அப்படி.
இல்ல நம்ம
என் ஆன்மீகமும் அப்படித்தான். உணர உணரப்பட வேண்டிய விஷயங்களில் நீங்கள் வந்து உங்கள் மூக்கு நுழைக்காதீங்க. நான் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையை எப்படி வாழணும்னு எனக்கு எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை இன்னொரு வீசி கீசி யாரும் சொல்லக்கூடிய அவசியமே இல்லை.
சரி, சிறுபான்மை வாக்கு நீங்க என்னத்த குட்டிகார் நடிச்சாலும் திமுக கூட்டணியிலிருந்து எடுத்துட முடியாதுன்னு சொல்றீங்க. இப்ப வந்து விஜய் வந்திருக்காரு, நிச்சயமா சிறுபான்மை ஓட்டை பிரிப்பார்னு ஒரு செய்தி வருது.
ஆமாம்,
நீங்க எப்படி
செய்தி எங்கேருந்து வருது உங்களுக்கு?